வணக்கம் சோழவரம் அருகே கிளீனர் இயக்கிய வாகனம் விபத்தில் சிக்கி இருவர் உயிரிழந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த ஓரக்காடு கிராமத்தில் பல்வேறு தொழிற்சாலைகள் இயங்கி வருகின்றன அங்குள்ள தனியாருக்கு சொந்தமான கூரியர் நிறுவனத்திற்கு நேற்று மாலை சரக்கு வாகனம் ஒன்று வந்துள்ளது அப்போது சரக்கு வாகனத்தை கேட் முன்பாக நிறுத்திவிட்டு அதன் ஓட்டுநர் கீழே இறங்கி காவலாளியிடம் அனுமதி கேட்டுள்ளார் காவலாளி கேட்டை திறந்து ஓட்டுநரிடம் பேசிக் கொண்டிருந்த சரக்கு வாகனத்தில் வந்த கிளீனர் ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்து வாகனத்தை இயக்கியுள்ளார் அப்போது கட்டுப்பாட்டை இழந்த சரக்கு வாகனம் எதிரே நின்று கொண்டிருந்த காவலாளி மற்றும் ஓட்டுநர் ஆகிய இருவர் மீது மோதி சுவற்றில் இடிந்தது இந்த இடிபாடுகளில் சிக்கிய இருவரையும் உடனடியாக அங்கிருந்தவர்கள் மீட்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர் அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் வரும் வழியிலேயே இருவரும் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர் விசாரணையில் போரக்காடு அல்லிநகர் நகர் கிராமத்தைச் சேர்ந்த காவலாளி பிரபு இவருக்கு வயது ஐம்பது தென்காசியை சேர்ந்த ஓட்டுநர் கருப்பசாமி இவருக்கு வயது இருபத்தி மூன்று ஆகிய இருவர் உயிரிழந்தது தெரியவந்தது இதனையடுத்து இருவரது சடலங்களை கைப்பற்றிய சோழவரும் காவல்துறையினர் பிரேத பரிசோதனைக்காக சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர் இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த சோழவரம் காவல்துறையினர் விபத்தை ஏற்படுத்திய பழைய எருமை வெட்டிப்பாளையத்தை சேர்ந்த கிளீனர் ரூபனை இவருக்கு வயது பதினெட்டு கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர் கிளீனர் வாகனத்தை இயக்கியதால் ஏற்பட்ட விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது மேலும் பல செய்திகளை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் நம்ம நியூஸ் தமிழில்